ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இது பார்த்திங்கன்னா நாங்கள் சண்டே அன்னைக்கு பெங்களூரில் ஒரு ரெண்டு மூணு கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருந்தோம். இங்கெல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் மழை தான். மழை கொஞ்சம் விட்டுருக்க டைமத்தில் வெயில் வந்து ரொம்பவுமே சூப்பராக வந்திருந்தது.
வெயில்.
ஆ, என்னது?
வெயில்.
ஏ?
வெயிலு.
பாப்பாவுக்குனா வெயிலை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிருச்சு. ரொம்ப நாள் கழித்து வெயில் பார்க்கறதுனால அம்மா வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பியிருந்தோம். வீட்டில் இருக்க எல்லாருமே கிளம்பிட்டோம். ஏன்னா நாங்கள் பெங்களூர் போயிட்டு நைட்டே வந்து ரிட்டர்ன் வந்துடலாம், அதனால சண்டே ஒரு நாள் மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பியாச்சு. போகிற வழியில் மார்னிங் டிஃபனுக்காக ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தோம். அந்த ஹோட்டலில் வந்து அவ்வளோவா வேறு வெரைட்டி எதுவும் கிடைக்கல, வெறும் இட்லி மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அங்கே சாப்பிடல. அங்கே சாப்பிடாம நேராக வந்து டைரெக்டாக ஒரு கோயிலுக்கு வந்து போயிட்டோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில். ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப பெருசாகவே ஆஞ்சநேயர் வந்து இருந்தார். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து சனீஷ் சனீஸ்வரர் தேவஸ்தானமும் இருக்குது, சனீஸ்வரர் கோயிலும் இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி சைடில் வழியாக போகணும்னு சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அங்கே போய் கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆஞ்சநேயர் சிலை இருக்குல்லையா, பெரிய சிலை, அது பக்கத்துலேயே வழி இருந்தது. பக்கத்தில் வழியாக நாங்கள் போயிட்டு இருந்தோம். இது வந்து பின்புறமான பாதை. இந்த பாதை வழியாக வரும்போது மட்டும்தான் அந்த சனீஸ்வரர் கோயிலுக்கு வந்து வர முடியும், சன்னிதானத்துக்கு வந்து வர முடியும்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கோயிலோட வேலைப்பாடுகள்லாம் நடந்துட்டு இருந்தது. நாங்கள் காலையில் கொஞ்சம் நேரமாகவே வந்துட்டோம் அப்படிங்கிறதுனால அவ்வளோவா ஆள்கள் யாரும் இல்லை. நாங்கள் கிளம்புற டயத்தில் பார்த்திங்கன்னா நிறையா பீப்புள்ஸ் வந்து வந்துட்டாங்க, நிறையா பேர் வந்திருந்தாங்க. கோயில் வந்து காலையில் சீக்கிரமாக வரும்போது நல்லா அமைதியாகவும் இருக்குது. என் கோயிலில் எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் அந்த ஆஞ்சநேயரோட சிலை வந்து நம்மளுக்கு தெரியுது. நம்ம ஒரு பக்கத்துல இருந்து இன்னொருட மறுபக்கம் வந்து வந்திருக்கோம். நம்மளுக்கு வந்திருக்கும் போதே தெரியும், வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்னும் இதுக்கப்புறம் உள்ளே வந்து இதுதான் சனீஸ்வரர் சன்னதி இருக்கிற கோயில். இது வந்து பக்கத்தில் பக்கத்துல தான் ரொம்ப ஒட்டி ஒட்டியே தான் இருந்தது சனீஸ்வரரோட கோயிலும் அந்த ஆஞ்சநேயரோட கோயிலும். ஃபர்ஸ்ட் வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டு போயிடலாம்னு சொல்லி தீபம்லாம் வாங்கியிருந்தோம். அந்த ஒரு தீபம் வந்து நூறுரூபா ரேட்டு. தீபம் வாங்கி சாமிக்கு வந்து ஏற்றிருந்தோம். அப்புறம் சனீஸ்வரர் சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன அபிஷேகமும் வந்து செஞ்சுருந்தோம். செஞ்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மேலே சாமியை நூற்றி அறுபத்தோரு அடி இருக்கக்கூடிய இந்த அனுமார் சாமியை வந்து பார்க்கறதுக்காக மேலே வந்து வந்திருந்தோம். இங்கே வந்து தனியாக வந்து டிக்கெட் தான் பத்து ரூபா கொடுத்து, ஒருத்தருக்கு வந்து பத்து ரூபா கொடுத்து இங்கே மேலே வந்து வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. வந்து மேலே வந்து சனி வந்து பார்த்தோம்னா நல்லா வியூஸ் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக வந்து இருக்குது. இங்கே மேலே சுற்றி பார்க்கும்போது இப்போ தான் கொஞ்சம் டைம் ஆக ஆக தான் எல்லாரும் வந்துட்டு இருந்தாங்க. ஒரு கிராம பகுதியில் இந்த கோயில் வந்து ரொம்பவுமே பிரம்மாண்டமாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது.
மேலே வந்ததுனால சாமியோட பாதத்தை தொட்டு கும்பிட்டு சுற்றி இருக்க வியூவெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்தோம்னா நம்மளும் வந்து கிளம்பிட்டோம். இங்கே கீழே இருந்து பார்க்கும்போது தான் வந்து சாமி வந்து நல்லா பிரம்மாண்டமாக ரொம்ப அழகாகவே தெரியுறாங்க. அங்கே மேலே போய் நம்ம டிக்கெட் கொடுத்து மேலே போய் பார்த்தாலும் அவ்வளோ வந்து பார்க்க முடியல, எதுவும் தெரியலை. அதனால நாங்கள் கீழே வந்து நல்லா வீடியோ எடுத்துகிட்டு பார்த்துட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். மார்னிங் வந்து இன்னும் சாப்பிடல அப்படிங்கிறதுனால ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நிப்பாட்டியிருந்தோம். எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒன்று வாங்கி சாப்பிட்டோம். பூரி, காய்கறி சாதம், பலாவ். அதாவது காய்கறி சாதத்தை வந்து இங்கே வந்து பலாவ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் இட்லி, வடை அந்த மாதிரி எல்லோரும் வாங்கி சாப்பிட்டு அப்புறம் அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். கிளம்பி இங்கே பெங்களூர் பக்கத்தில் வந்து ஈசா டெம்பிள் வந்து கோயம்புத்தூரில் ஈசா டெம்பிள் எப்படி இருக்கோ அதே மாதிரியே இங்கே பெங்களூர் பக்கத்துலேயும் இருக்குது. அங்கே வந்து போயிருந்தோம். அங்கே வந்து அதிகமாக காற்று மழை இருந்த காற்று அடிக்குது, மழை இல்லை, காற்று அடித்ததுனால வீடியோ வந்து எடுக்க முடியல. வெயிலும் இல்லை, அதே நேரத்தில் வெயில் இருந்தால் கொஞ்சம் நடக்கவும் முடியாது. நல்லா காற்று மட்டும்தான் அடிச்சுட்டே இருந்தது. அதனால் அங்கேயும் போய் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொரு சிவன் கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்து போயிருந்தோம். அதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லாங்காக போயிடும் அப்படிங்கிறதுனால நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அடுத்த நாங்கள் எந்த கோயிலுக்கு போயிருந்தோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Mahi samayal vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.